வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வெளியே பார்த்தீங்கன்னா நாற்றுக்கள் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இது பூராமே பார்த்தீங்கன்னா தக்காளி நாற்று, இது வந்து மிளகா நாற்று, இதுவும் மிளகா தான். இதுலேயே ரெண்டு ரகம் வச்சுருப்பாங்களாட்டு இருக்கு. அது போக இது கத்திரிக்காய் நாற்றுங்களா?
ஆ, கத்திரிக்காய்.
கத்திரிக்காய் நாற்று வச்சுருக்காங்க. என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டுடலாம் அப்படியே. ஐயா வணக்கம், உங்கள் பேர்?
பேர் பழனிசாமி.
பழனிசாமி. நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க?
நான் பள்ளிப்பட்டிலேருந்து வரேன்.
பள்ளிப்பட்டி.
பள்ளிப்பட்டி.
இப்போ வந்து நாற்று கொண்டாந்துருக்கீங்க. இது ஒவ்வொரு கட்டில் எத்தனை நாற்று இருக்குங்க ஐயா?
ஒரு கட்டில் 100 கன்று இருக்கும்.
100 கண்டு.
ஆ, மேலே இருக்குது.
100 கண்டு இருக்குங்களா? அதுக்கு மேலே இருக்குமா?
நாங்கள் சொல்கிறது 100 கன்று தான்.
100 கண்டு தான் சொல்கிறீங்க.
ஆமாம்.
சரி, இது தக்காளியில் என்ன ரகத்தில் சேருங்க?
இது பீக்காம தான்.
பேஜியம்.
பீக்காம நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி.
ஆமாம்,
அந்த பட்டை தக்காளி எல்லாம் இல்லை.
அது இருக்குது, அது வீட்டில் இருக்குது. அது ஏதாவது கேட்டால் கொண்டாந்து பிடிக்கிறதெல்லாம்.
கேட்டால் மட்டும்தான் கொண்டாடுவீங்க, ரேட் அதிகமாக வரும்.
ஆமாம், ரேட்டு கூடாது, அதிகமாக வரும்.
சரிங்க. இதில் வந்து ரெண்டு விதமாக வச்சுருக்கீங்க,
ஒன்றும் இல்லைங்க, K1 K2 இவ்வளோ தான்.
K1 K2.
K2
எப்படி மிளகா நீளமாக வருமா குண்டா வருமா?
மேலமாக வரும்.
நீளமாக வர மிளகா.
நீளமாக வரும்.
சரி சரி. கத்திரிக்காய் இல்லைங்க?
கத்திரிக்காய் ப்ளூ காய்.
ப்ளூ காய்.
ஆ,
அது எப்படி ஈல்டெல்லாம் நல்லா வருமா?
இதெல்லாம் நல்லா வரும்.
நிறைய வரும். இப்போ கிலோ கணக்கில் வாங்கும்போது ரேட் அதிகமாக வருது விதையெல்லாம்.
ஆமாம்,
கால் கிலோ வாங்கினாவே அதை ஓவர் ரேட் வரும். இப்போ தக்காளி கால் கிலோ வாங்கினோம்னா விதை என்ன ரேட்டு வருங்க?
தக்காளி கால் கிலோ வாங்கினா 1000 ரூபா வரும்.
1000 ரூபா விதையே. நீங்கள் எப்படி 100 நாற்று 30 ரூபாய்க்கு தர்றீங்க?
100 நாற்று 30 ரூபா வரணும்னா பாதி, அதாவது ஒரு சீசனை பொறுத்த அளவுக்கு.
ம்,
இப்போ வந்து பொங்கல் முடிஞ்சதுனால் அது கொஞ்சம் சீசன் குறையும். மழை இல்லை, மழை இல்லை, மழை இல்லாத காரணம் தான்.
மழை இல்லை. சரிங்க. ம், அதெல்லாங்க
இது இப்போ சீசன் பொங்கல் வரைக்கும் தான், அதுக்கு மேலே அது இருக்காது, இருக்காது.
அதுக்கு மேலே இது இருக்காது, மிளகாய் இருக்காது, கத்திரிக்காய் எப்பவுமே இருக்கும்.
கத்திரியும் தக்காளியும் வருஷமே இருக்கும்.
சரிங்க. இப்போ விதையா வாங்கி போடுறது பெஸ்ட்டுங்களா, நாற்று வாங்கி நட்டுக்கிறது பெஸ்ட்டுங்களா?
அது ஒரு நம்பிக்கையை பொறுத்த அளவுக்கு.
ஆ
ஓ, ஒரு விவசாயி நல்லதாக தருவாங்க அப்படின்னா இங்கே வாங்கி நடுறது நல்லது தான்.
சரிங்க,
ஓஹோ, அதை அதை இதையும் போட்டு நட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறது விதை வாங்கி அவங்க நம்பிக்கை இது பண்ணுறாங்க.
நம்பிக்கை இது பண்ணிக்கலாம். ஆனால் விதை வாங்குறத விட இதை சீக்கிரம் எப்படி இருந்தாலும் முளைச்சி இது எத்தனை நாள் இருக்குங்க இந்த கன்று எல்லாமே?
இது 30 நாள், அது 45 நாள் ஆகுது.
30 நாள் 45 நாள்.
ஆமாம்.
அப்போ 45 நாள் வேலை மிச்சம் வாங்கி நட்டுறவங்களுக்கு. சரி சரி. நீங்கள் பாம்பு வச்சுருக்கீங்களா?
ஆ,
நாற்று பண்ணை.
எங்கே பள்ளிப்பட்டியிலேங்களா?
பள்ளிப்பட்டி
உங்கள் கார்டு கீது கிடைக்குமா?
இருக்குது.
அப்படியே உங்கள் நம்பர் கீது இருந்ததுன்னா சொல்லிடுங்க. டெலிவரி வந்து பார்சல் அனுப்புவீங்களா?
அனுப்புவோம்.
அனுப்புவீங்க. பழனிசாமி நாற்று வியாபாரம் பள்ளிப்பட்டியில் வச்சுருக்காங்க. பாதிரிப்பட்டிங்கிற ஏரியா, கரூர் மாவட்டம். இப்போ 3 நாற்று தான் பண்ணிட்டு இருக்கீங்களா?
ஆமாங்க, எப்பவுமே கிடைக்கும்.
3 மட்டும்தான் எப்பவுமே கிடைக்கும் உங்ககிட்ட. இதுலேயே வேறு ரகமெல்லாம் கிடைக்குமா?
வேறு ரகம் கிடைக்கும், ரேட்டு கூட வரும்.
ரேட்டு கூட வரும்.
ரேட்டு
இல்லை இப்போ புல்லட்டெல்லாம் வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் மிளகாயில் ஒரு கன்று 1.5 ரூபா வரும்.
அது ஒரு கண்டு 1.5 ரூபா வரும்.
அது எத்தனை 30 நாளான கன்று.
ஆமாம்.
சரி சரிங்க. சரி ஓகேங்க ஐயா. ஐயா தான் இந்த நம்பரு. உங்கள் பேருங்க?
பழனிசாமி.
பழனிசாமி. அப்படியே உங்கள் நம்பர் ஒரு தடவை சொல்லிடுங்க. இதுக்கும்
இந்த அதில் இருக்கு பாருங்க.
99 437 89 70 97 515 77 430. நீங்கள் ஃபார்ம் வச்சு பண்ணிட்டு இருக்கீங்க கரூர் மாவட்டத்தில்.
ஆமாம்.
சரி ஓகேங்க ஐயா, ரொம்ப நன்றி. தேவைப்படுற நண்பர்கள் அப்படியே கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய் பார்த்து மனத்திருப்தியோடு வாங்கிக்கங்க நண்பர்களே. அது போக வாரமான மணப்பாறை மாட்டு சந்தைக்கு வந்தாங்களும் அங்கே இருப்பார். வேறு எந்தெந்த சந்தைக்கு இந்த மாதிரி போய் கடை போடுறீங்க?
வேறு நான் தொகரவச்சி போவோம், மேலூர் போவோம்.
மேலூரும் போவீங்க. சரி சரிங்க.
மேலூர் போவோம்.
இந்த 3 ஏரியா தான் போகிறீங்க.
இல்லை வடமதுரை போவோம்.
வடமதுரை. அங்கே ஆட்டு சந்தைங்களா மாட்டு சந்தையா?
இல்லை அது கோழிச்சந்தை.
கோழி சந்தை. அது எப்போ நடக்குங்க?
கோழிச்சந்தை அது சனிக்கிழமை.
சனிக்கிழமை. சரி சரிங்க.
திங்கக்கிழமை விராலிமலை போவோம், கீரனூர் போவோம்.
200 போவீங்க. இந்த சந்தைக்கெல்லாம் வந்தால் வெளியே உங்களை பார்த்தா கூட வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம், அனுசரித்து தருவோம்.
விலையும் கொஞ்சம் அனுசரித்து தருவீங்க. சரி ஓகேங்க, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம் வணக்கம் வணக்கம்.